அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்விடம் நாம் கேட்கும் சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் கேட்ட அந்த ஒரு நிமிஷமே நம்மளுக்கு அந்த துவா கபூல் ஆகிடும். இல்லை அந்த ஒரு நாளில் கபூல் ஆகிடும். அப்படி இல்லைன்னா சில நாட்கள் சில மாதங்கள் சொல்லி தள்ளி போகலாம். இப்படி நம் துவா உடனே கபூல் ஆகக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை ஓதி நீங்க கேட்கும் போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் தேவை நீங்க கேட்டு முடிச்ச உடனே கூட நிறைவேறலாம். ஏன்னா இதில் இருக்க பொருள் அப்படி, இந்த துவாவோட பொருள் அப்படி. இந்த ஒரு துவாவை எதுக்கெல்லாம் நீங்க ஓதலாம்னா, வீட்டில் ஏதாவது வறுமையா இருக்கும், கடனா இருக்கும், இந்த வறுமை நீங்கணும், கடன் தீரணும் அப்படின்னு ஒரு நியத்தோட ஓதுனா இன்ஷா அல்லாஹ் அந்த நியத்தை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அதாவது உங்க கடன் நீங்கி உங்க வறுமை நீங்கி உங்க பொருளாதாரத்தில் ஒரு பரக்கத் ஏற்படும். ரொம்ப சில பேருக்கு உடம்புல நோய் வந்துகிட்டே இருக்கும், எவ்வளோ வைத்தியம் செஞ்சும் அந்த நோய் சரியாகாம ஒரு ஷிஃபா கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்க அந்த ஒரு நோக்கத்துக்காக நீங்க ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஷிஃபா கிடைக்கும், ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே போல தொழில்ல நஷ்டம் ஏற்படும், வியாபாரத்துல அந்த அளவுக்கு பரக்கத்து இல்லாம இருக்கும். அப்படிப்பட்டவங்க அந்த ஒரு நோக்கத்துக்காக ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். அது மாதிரி கல்யாணம் ஆகாம இருப்பாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பாங்க, வேலை கிடைக்க நல்ல எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆக சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும்ல. அது மாதிரி எந்த நோக்கத்திற்காக நீங்க வேண்டி மனசார இந்த துவாவை நீங்க ஓதி துவா செஞ்சாலும் நிச்சயமாக அந்த நோக்கம் நிறைவேறும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு நீங்க ஓதலாம். இன்னும் சிறப்பா உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தனியா உது செஞ்சு ஒரு ரெண்டு ரக்காத்தாவது, குறைஞ்சபட்சம் சொல்றேன் நான், குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ரக்காத்தாவது நீங்க தொழுது அதுக்கப்புறமா இந்த துவாவை ஓதி பிறகு நீங்க எந்த நோக்கத்திற்காக வேண்டுறீங்களோ அந்த ஒரு நோக்கத்தை தமிழ்லேயே அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அந்த நோக்கம் உடனடியாக நிறைவேறும். தொடர்ந்து துவா செய்யுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிட்டு விடாதீங்க. உங்கள் நோக்கம் நிறைவேறும் வரை தொடர்ந்து இந்த துவாவை ஓதுங்க. நான் சொல்ற முறைப்படி ஓதுங்க. அதாவது தனியா ரெண்டு ரக்காத் தொழுது பிறகு துவா செய்யுங்க, நிச்சயமாக சீக்கிரமா நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக ஹாசம்து. அல்லாஹும்ம இன்னி அஊது பிஇஸ்ஸதிக லா இலாஹ இல்லா அன்த அன் துஸில்லனி அன்தல் ஹய்யுல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன்.
அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக ஹாசம்து. அல்லாஹும்ம இன்னி அஊது பிஇஸ்ஸதிக லா இலாஹ இல்லா அன்த அன் துஸில்லனி அன்தல் ஹய்யுல்லதி லா யமூது வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன். இறைவா, உனக்கு கட்டுப்பட்டேன், உன்னையே நம்பினேன், உன் மீதே நம்பிக்கை வைத்தேன், உன்னிடமே திரும்பினேன், உன்னிடமே வழக்குரைக்கிறேன். இறைவா, என்னை நீ வழி தவற செய்யாதிருக்க உனது கண்ணியத்தை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. நீதான் மரணிக்காது உயிருடன் இருப்பவன். மனிதரும் ஜின்களும் மரணிப்பவர்கள். இந்த துவாவோட ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக மிக சிறப்பான வார்த்தைகள். முழுக்க முழுக்க அல்லாஹ்வை சார்ந்து நாம் அல்லாஹ்விடம் உதவியை தேடும் வார்த்தைகள் இவை எல்லாமே. அல்லாஹ்வை தவிர வேற யாராலும் நமது கஷ்டங்களை நீக்க முடியாது, நமக்கு உதவ முடியாது என உறுதியோடு கேட்கப்படும் வார்த்தைகள் இவை. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய துவா தான். ஆரம்பத்தில் ஓதும் போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வரும்போது ஒரு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பார்த்து ஓதிட்டு வாங்க. ஓத ஓத இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமாக மெமரி ஆகிடும். ஒரு ரெண்டு ரக்காத் நஃபி தொழுதுட்டு யாருக்கிட்டேயும் பேசாம ஒரே நியத்தோட இந்த துவாவை ஓதி கேளுங்க. உங்க கஷ்டம் என்னவோ அந்த ஒரு நோக்கத்துக்காக நியத்து வச்சுக்கிங்க. என்னுடைய இந்த கஷ்டம் தீரணும், என்னுடைய இந்த தேவை நிறைவேறணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நோக்கத்திற்காக நியத் வச்சுட்டு இந்த துவாவை மனசார ஓதுங்க, பொருள் உணர்ந்து ஓதுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தான் நான் தமிழ்ல கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்து ஓதிக்கிங்க. இல்லை சுத்தமா ஓத வரலன்னா அந்த தமிழ் அர்த்தத்தை முழுசா பொருள் உணர்ந்து உள்வாங்கி நீங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம். துவாக்களை பொறுத்த வரைக்கும் கவனம் இல்லாம ஈடுபாடு இல்லாம கேட்கப்படும் துவாக்களை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்க மாட்டான். அதனால அந்த தவறை ஒருபோதும் செய்யாதீங்க. முழுக்க முழுக்க பொருள் உணர்ந்து ஓதி துவா செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்க அல்லாஹ் போதுமானவன். எந்த தேவை வேண்டி இந்த துவாவை நீங்க ஓதுறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபானா தஆலா உங்களது அந்த தேவையை நிறைவேற்றி தர நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.